இன்னைக்கு காலையிலேருந்து மாடிக்கு வரல. ஸோ யார் யார் பூத்திருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க எதுவுமே தெரியல. ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? செம்பருத்தி பூக்களை, ரோஸ்லாம் பூத்துருக்காங்க. நாளைக்கு தான் ஆக்சுவலாக பெருசாகும். மூணு பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க பூத்து முடிச்சிட்டாங்க. இந்த அம்மா ரொம்ப குட்டிலே இப்போதான் மொட்டு வச்சு பூத்துருக்காங்க. இவங்களும் முடிச்சாச்சு. மல்லிகைப்பூ முட்டைலாம் வச்சிருக்கு இப்போதான். எப்பவுமே பூ கொடுக்குற நம்மளோட ஸ்பெஷல் இவங்க அழகாக பூத்துருவாங்க எப்பயுமே. பர்பிள் கலரில் பூக்குது இந்த செம்பருத்தி. ஆனால் நான் வந்து முனையோட உடச்சிட்டேன். ஏன்னா ரொம்ப பூச்சி. மருந்து வாங்கி அடித்தேன், ஆனாலும் ஒர்க் ஆகலை. பார்க்கலாம். இவங்க இன்னைக்கு பூக்கவே இல்லை. நாளைக்கு பூப்பாங்கன்னு நினைக்கிறேன், தெரியல. இன்னைக்கான அப்டேட்ஸ் அவ்வளோதான். பாய்.